அடுத்ததாக பேசவிருக்கும் நபர், அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எங்கள் winds of islam ஆரம்ப காலத்திலிருந்து பல்வேறு உதவிகளை செய்து கொண்டிருப்பவர். அவரை பற்றி சொல்வது என்று எங்களை நாங்களே புகழ்ந்து கொள்வதற்கு சமம். ஆகவே அரபிக் திருவிதாங்கூர் அரபிக் கலைக்கல்லூரியின் பேராசிரியர் முனைவர் எஸ் மிஸ்பாஹுல் ஹுதா அவர்களை இந்நிகழ்ச்சியை பற்றி விளக்க அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் புகழ்ச்சியும் வல்லான் இறைவன் ஒருவனுக்கு உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய தோழர்கள், அவர்களை பின்பற்றியவர்கள், முயற்சியாளர்கள் நம் யாவர்கள் மீதும் உண்டாவதாக. Winds of islam YouTube சேனலுடைய தியாகத் திருநாள் சந்திப்பு மற்றும் சாதனையாளர்கள் கௌரவிக்கும் நிகழ்ச்சி என்ற தலைப்பிலே இந்த அரங்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்திருக்கக்கூடிய அன்பிற்கும் பாசத்துக்குரிய எனும் எனது அன்பு தம்பி ஐயூ கே அவர்களே, இங்கே சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய எனது முனைவர்களே, பேராசிரியர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் ஓர் இறைவன் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவட்டுமாக. அன்புக்குரியவர்களே, இந்த இரண்டு தலைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இரண்டு தலைப்புகளும் வெவ்வேறு தலைப்பாக காணப்பட்டாலும் நம்முடைய இயக்குனர் அவர்கள் ஒரு தலைப்பை முடிவு செய்தால் அதிலே உள்கருத்துக்கள் கண்டிப்பாக இருக்கும். அப்படியானால் இரண்டுக்கும் தொடர்பு என்ன என்பதை நாம் பார்க்கிறோம். தியாகத் திருநாள், தியாகம் திருநாள் என்று சொன்னால் இன்றைய தினத்திலே இன்றைய மாதத்தை குறிக்கக்கூடிய ஒரு நாள்.
இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி இருந்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லுவோம். அவர் சிறு வயதிலிருந்தே கல்வியை கற்பதற்காக, ஆன்மீகத்தை அறிவதற்காக வேண்டி அவர் முன்னுக்கு செல்கிறார். நட்சத்திரங்களை பார்க்கிறார், இறைவன் என்று சொன்னார். மறைகிற போது இல்லை என்றார். பிறையை பார்க்கிறார், சந்திரனை பார்க்கிறார், இறைவன் என்று சொன்னார். மறைகிற போது இல்லை என்று சொன்னார். சூரியனை பார்க்கிறார், இது என்னுடைய இறைவன் என்பதாக நினைத்தார். அது மறைகிற போது நிச்சயமாக என்னுடைய இறைவன் மறையவே மாட்டான் என்பதாக சொல்லி ஆன்மீகத்தின் அடிப்படையில் போகிறார். அப்படி போன அவர் பல சோதனைகளுக்கு ஆளாக்கப்படுகிறார். நீண்ட வரலாறு. அதற்கு பிறகு பெரிய ஒரு சோதனை வருகிறது, தியாகம் வருகிறது. என்னவென்றால், தள்ளாடக்கூடிய வயதிலே அவர் ஒரு நேர்ச்சை செய்கிறார். நாமெல்லாம் செய்வதை போன்று. என்ன நேர்ச்சை? எனக்கு ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையை நான் பலி கொடுப்பேன் என்பதாக நேர்ந்து விட்டார். குழந்தை எண்பத்தி இரண்டாவது வயதிலே குழந்தை பிறக்கிறது. எண்பத்தி இரண்டாவது வயதிலே அந்த குழந்தை வளர்ந்து வருகிற போது, நடக்கிற போது அவர் ஒரு கனவு காண்கிறார். இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அதுபஹக ஃபன்துர் மாதா தரா. நான் ஒரு கனவு கண்டேன், அந்த கனவிலே உன்னை மகனை உன்னை பலி கொடுப்பதாக கனவு கண்டேன், நீ என்ன செய்க சொல்கிறாய் என்று கேட்கிற போது அந்த குழந்தை சொன்னது, வளர்ப்பின் அடிப்படையிலே சொன்னது, யா அபதி ஃபஅல் மா துஅமர், அவ்வாறு ஆனால் நீங்கள் அவ்வாறு செய்து கொள்ளுங்கள், அறுத்து பலி கொடுத்துக் கொள்ளுங்கள், என்னை சப்ராளி பொறுமையுடைய கூட்டத்தை பெற்றுக்கொள்வேன் என்பதாக சொன்னது. ஆக அதிலே பெரிய தியாகத்துக்கு முன் வந்தார்கள். அதனால் தான் அந்த தியாக திருநாளை, அது நடந்த நிகழ்வு இந்த மாதம், அதனால் தான் தியாக திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என்று சொன்னால், நாம் கல்வி கற்க வேண்டும் என்று சொன்னால் பல தியாகங்களை செய்திருக்க வேண்டும். தியாகங்கள் செய்யாமல் கல்வி கற்க முடியாது. பல தியாகங்கள் அடிப்படையில் தான் கல்வி என்பது வருகிறது. சாதனை படைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் பல தியாகத்துக்கு அப்பால் தான் சாதனை வருகிறது. இறைவன் சொல்லி காட்டுகின்றான். அதாவது கல்வியை பற்றி சொல்கிற சொல்லுவான், குல் ஹல் யஸ்தவல்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். கற்றவரும் கல்லாதவரும் சமமா சமமாவார்களா? நிச்சயமாக சமமாக மாட்டார்கள். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பதாக அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். இன்னொருத்தர் சொல்வான், குல் ஹல் யஸ்தவில் அப் அஅமா வல் அப்ஸர் வல் பஸர். கண் உள்ளவனும் கண் இல்லாதவனும் சமமாவார்களா? ஆக மாட்டார்கள். அப்படியானால் கல்வி உடையவர்கள் யார்? கண் உள்ளவர்கள். கல்வி கற்காதவர்கள் யார்? அதாவது குருடர்கள் என்பதாக அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஆக தியாகத்தின் அடிப்படையில் தான் கல்வி வருகிறது. கல்வி என்பது முதல் முதலாக நுபுவத்து கிடைக்கிற போது, நபி என்பதாக முஹம்மது நபியை அடையாளம் காட்டுகிற போது சொன்ன வார்த்தை இக்ரா.
இன்றைய தினம் ஓதி காட்டினார்கள். இக்ரா இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், அறிவை கொண்டே அல்லாஹ் அங்கு ஆரம்பிக்கிறான். இக்ரா ஓதுவீராக, பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உம்மை படைத்த இறைவனின் திருநாமத்தால் ஓதுவீராக என்பதாக சொல்லி படிப்பை அங்கே கொண்டு வருகின்றான் ரப்புல் ஆலமீன். அப்படியானால் படிப்பு என்பது ஒரு முக்கியமான ஒன்று. அந்த படிப்பை மேலோங்கி செல்ல வேண்டும். அதே வேளையிலே நாம் எப்படி இருக்க வேண்டும்? தியாகத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும். தியாகம் என்று சொன்னால் என்ன? நேரத்தை செலவு செய்வது, வீணானவைகளை விட்டு நீங்கி நிற்பது, நம்முடைய அனைத்தையுமே தியாகத்தின் அடிப்படையிலே பக்குவப்படுத்தி அந்த கல்வியை கற்க வேண்டும். சொன்னார்கள் அவர்கள், நம்முடைய பேராசிரியர் அவர்கள், எப்படி மல்லா அதபலகு வலா இல்மலகு, யாரிடத்தில் ஒழுக்கம் இல்லையோ அவனிடத்திலே கல்வி என்பது கிடையாது. அப்படியானால் ஒழுக்க சீலமாக வாழ்ந்து கொள்ள வேண்டும். அதே வேளையிலே ஒன்றே ஒன்றை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். பிள்ளைகள் தியாகம் செய்வார்கள், ஆனால் நம்மவர்கள் பிள்ளைகளோடு எப்படி இருக்க வேண்டும்? பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகளோடு நாம் எப்படி இருக்க வேண்டும்? படி என்பதாக சொல்லக்கூடாது. மார்க் வாங்கி வருகிற போது இவ்வளவு தான் உடைய மார்க்கா என்பதாக சொல்லிவிடக்கூடாது. மாறாக அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். நம்முடைய அனைத்தையுமே அவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அனைத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். எப்படி பகிர்ந்து கொள்வது? ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக islam சொல்லித் தருகிறது. உன்னுடைய மிக மிக நெருக்கமான தோழன் யார் என்று தெரியுமா? உன்னுடைய தந்தை. உன்னுடைய நெருக்கமான தோழி யார் என்று தெரியுமா? உன்னுடைய தாய் என்பதாக சொல்லித் தருகிறது. அப்படியானால் தோழனாக தோழியாக நம்முடைய பெற்றோரை நாம் எடுக்கிற போது நிச்சயமாக நம்முடைய பிள்ளைகள் உயிரையும் கொடுப்பார்கள். உயிர் கொடுப்பான் தோழன். இந்த அடிப்படையிலே அந்த பிள்ளைகள் நாம் சொல்வது போல் கேட்டுக்கொள்ளும். ஆக பிள்ளைகளும் பெற்றோர்களும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்க வேண்டும். அதே வேளையில் நான் என்னுடைய பிள்ளை என்பதாக அதிகாரம் செலுத்தி விடாதீர்கள். அதிகாரம் செலுத்துகிற போது அந்த பிள்ளைகள் திமிரு பிடிக்கும். திமிரு பிடிக்கிற போது நம்முடைய பிள்ளைகள் இல்லாமல் ஆகிவிடும். அதனால் நாம் அந்த விஷயத்திலே மிக மிக உன்னிப்பாக இருக்க வேண்டும் என்பதாக சொல்லிக்கொண்டு, நேரம் குறைவாக இருக்கிறது, இங்கே முனைவர்கள் பேச இருக்கிறார்கள். அதனால் வாய்ப்பளித்து என்று சொன்னால் winds of இஸ்லாமுடைய ஆரம்ப காலம் முதல் இதுவரை இருப்பதன் காரணமாக, அது மட்டுமல்லாமல் இதிலே ஒரு அங்கமாக இருப்பதன் காரணமாக என்னுடைய நேரத்தை சுருக்கிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, மாசலாம்.